Hello guys, நம்ம தனுஷோட ஐம்பதாவது படமான ராயன் படத்தை இப்பதான் தேட்டருக்கல்ல பார்த்துட்டு வந்தேன். இப்போ இந்த படத்துக்கான ரிவ்யூ பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி அந்த ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணிருங்க. நம்ம தனுஷ் எந்த ஒரு பிரச்சனையுமே போகாம சாந்தமான மனுஷனா இருக்காரு. அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம சந்தீப் கிஷன் நிறைய ரவுடிசம் பண்றாரு. சோ அதே மாதிரி நம்ம சந்தீப் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இழுத்துறாரு. தனுஷோட தம்பியா தான் நம்ம சந்தீப் கிஷன் வராரு. அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நம்ம தனுஷோட லைஃப் எப்படிலாம் மாறுச்சு, இதான் இந்த ராயன் படத்துக்கான ஒன்லைன் ஸ்டோரி. எனக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒரு ஆக்ஷன் படமா இந்த ராயன் படம் அமைஞ்சிருக்கு. ஸ்டார்டிங்ல பிளாஷ்பேக் மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வரும், அதுவுமே பார்க்க சூப்பரா இருந்துச்சு. இன்டர்வல் போர்ஷனை பீக்கேத்தி செம்மையா கொண்டு போனாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஃபைட்டு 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 தான். செகண்ட் ஹாஃப்ல ஃபைட்டை மட்டும் காமிச்ச மாதிரி இருந்துச்சு. நம்ம தனுஷ் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்கனால அவருக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம மத்த கேரக்டருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சூப்பரா படத்தை பண்ணிருக்காரு. ஏ ஆர் ரஹ்மான் பத்தி சொல்லவே வேணாம். பிஜிஎம்ல எல்லாம் மனுஷன் வேற லெவல்ல செஞ்சு விட்டாரு. இந்த ராயன் படம் வந்து ஏ சர்டிபிகேட் வாங்கின பிலிம். படம் ஃபுல்லாவே ரத்தம் தெரிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ் மாதிரியான ஆடியன்ஸ்க்கு இந்த படம் சரியா ஒத்து வராதுன்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே ரத்தத்தை காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஆடியன்ஸ்க்கு இந்த படம் இரிட்டேட் ஆகிற மாதிரி வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ ஓவராலா கூஸ் பம்ப்ஸ் பிளாக் பஸ்டரா இந்த ராயன் படம் இப்போ வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த ராயன் படத்தை தேட்டர்ல போய் ஒன் டைம் பார்க்கலாம். நீங்க இந்த ராயன் படத்துக்கு போறீங்களா இல்லையா? அப்படி போறீங்கன்னா எந்த தேட்டர் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு அப்படியே மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.